ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ரோஸ் டிப்ஸ் தாங்க. ஸோ இது வந்து நான் இன்றைக்கி கெமிக்கல் உரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவான ஆர்கானிக்கான உரங்களும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ பூச்செடிகளை பொறுத்த அளவில் நீங்கள் வந்துட்டு என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு ரெகுலராக நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் கெமிக்கல் உரம் போகிறீங்க அப்படின்னா கெமிக்கல் உரம் போய்க்கலாம். இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே கொடுத்துக்கிறேன், ஆர்கானிக்காக இருக்கணும், மண்ணை வந்து கலப்படம் பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய உரங்களே கொடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நர்சரிகளில் ரோஜா செடிகள் வாங்குகிறோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி நம்ம ரோஜா செடிகள் வாங்குகிறோம், இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளை நமக்கு ரெகுலராக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்ம ட்ரிம் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணி விடுறது தான் பெஸ்ட்டான ஒரு ரெமடியாக இருக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா சேல்ஸுக்கு வந்த ரோஜா செடிகள் தான். பூக்கள் வந்துட்டு நல்லா காஞ்சி போச்சுங்க. ஸோ இது வந்துட்டு மறுபடியும் ஒரு 15 டேஸ் வந்து நம்ம வச்சு கொஞ்சம் பாதுகாத்தா மட்டும்தான் அடுத்து மறுபடியும் நம்ம சேல்ஸுக்கு கொண்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய செடிகள் இப்போ நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 10 நாள் பார்த்துட்டிங்கன்னா அந்த பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா டல்லான மாதிரி இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் புதுசாக வாங்கின ரோஜா செடிகளாக இருக்கட்டும், இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பழைய ரோஜா செடிகளுமே நமக்கு ரெகுலராக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ப்ரூனிங் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஸோ ப்ரூனிங் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த செடி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அடி தான் இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பாதிக்கு பாதி. ஸோ நீங்கள் வாங்கிட்டு போய் வைக்கும்போதே இதோட க்ரோ பேக் பார்த்துட்டிங்கன்னா இந்த செடியோட டபுள் the size தான் வந்து க்ரோ பேக்கில் நீங்கள் மாற்றி வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு மதர் பிளான்ட்டு 5 கிலோ பேக்கில் வரக்கூடிய பிளான்ட்டு தான் இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பெரிய சைஸ் க்ரோ பேக் கொடுக்குறீங்க, தொட்டிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே பூக்கும். அந்த மாதிரி மாற்றி வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த செடி இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு அடி இருக்குது அப்படின்னா இதில் பாதி சைஸை வந்து கட் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி அதோட பாதி சைஸ் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நம்ம உரங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.5 அடி 2 அடி செடி. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு அடிக்கு மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிட்டு இந்த இலைகள் இருக்கட்டும். ஏன்னா ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சில டைம் வந்து அப்படியே காஞ்சி போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து பாதி ஹைட், நம்ம செடியோட ஆக்சுவல் ஹைட்லேருந்து பாதி ஹைட் வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரிம் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த டிஏபி கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்துட்டு டயோமோனியம் பாஸ்பேட். இது வரைக்கும் நம்ம வந்து டிஏபி வந்து எந்த ஒரு வீடியோஸ்லையும் சொன்னது கிடையாது, பெருசாக யூஸ் பண்ணுறதும் கிடையாது. ஆனால் இந்த ரோஜா செடிகள் நம்ம வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்கனால அதை வந்து சர்வைவ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து இது கொடுக்குறோம். ஸோ இது வந்துட்டு நமக்கு ஈஸியாகவே ரிசல்ட் கொடுக்கும். அதாவது ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு வாரம் 10 நாளில் நமக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஃபர்டிலைசர் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இவ்வளோ இருக்கா, இவ்வளோ வேண்டாம். ஸோ இதில் எண்ணி எண்ணி வச்சா கூட ஒரு 15லேருந்து 20 உருண்டை அவ்வளோதான் போடணும் இதுக்கு.
அதே மாதிரி தான் இதுக்கும். ஸோ அது எப்படி போடணும் அப்படின்னா, இது வந்து வேர் பகுதியில் இந்த பேக்கோட கார்னர் சைடில் தான் வந்துட்டு நம்ம வந்து உரங்கள் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து ஆர்கானிக் உரங்கள் கொடுத்தாலுமே இந்த மெத்தட் தான் சொல்லுவோம், அந்த பேக்கோட கார்னரில் கொடுங்க அப்படின்னு. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற இது வந்து நல்லா கரைஞ்சி உங்களுக்கு வந்து இதுக்கான சத்துக்களை வந்து செடிகளுக்கு கொடுக்கும். ஸோ நம்ம கமர்ஷியலாக கொண்டு போகிறோம் அப்படிங்கும்போது டிஏபி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ரெகுலராக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு வந்து காய்கறி செடிகள்லாம் இல்லைங்க, கெமிக்கல் உரம் கொடுக்கறனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் டிஏபி வந்துட்டு வாங்கி வச்சுக்கலாம். டிஏபி வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை ஒரு செடிக்கு ஒரு 15லேருந்து 20 உருண்டை அவ்வளோதான் கொடுக்கணும். ஸோ அது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குருணையாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன குருணையாக இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு செடிக்கு வந்து 15லேருந்து 20 உருண்டை அவ்வளோதான் கொடுக்கணும். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து ஆர்கானிக்காக போகணும் அப்படின்னா சீவீடு இருக்கு இல்லையா, நமக்கு கடல் பாசியில் இந்த மாதிரி கிரானுவல்ஸ் வருது, அது கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மண்புழு உரம் கொடுக்கலாம். இல்லைன்னா பெஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா போன் மீல், அப்புறம் வந்து அந்த இது இருக்கும் இல்லையா வாழைப்பழத்தோட தோல், ஸோ அதை வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை இந்த வேர் பகுதிகளில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எடுத்து போட்டு விட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராகவே இது வந்து தளிர் வச்சுட்டே இருக்குங்க. ஸோ இது கமர்ஷியலாக நமக்கு போகணும், நமக்கு ரெகுலராக பூக்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்ஆர்கானிக்கான இந்த டிஏபி யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக்காக போகணும் அப்படின்னா வாழைப்பழத்தோல், அப்புறம் போன் மீல், பஞ்சகாவியம், மீன் அமிலம், மண்புழு உரம், இந்த மாதிரி நமக்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ் ஆர்கானிக்கான உரங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. So இந்த மாதிரி நம்ம டிஏபி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து 15 டேஸ் ஒன்ஸ் கரெக்டாக கொடுத்தீங்கனாலே போதும், நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். Thank you.